அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நோன்பின் சட்டங்கள் பாகம் 9. இந்த காணொலியில் ஸஹர் உணவை எவ்வளவு நேரம் வரைக்கும் தாமதப்படுத்தலாம் என்பது பற்றிய ஒரு மேலதிக விளக்கம். அதாவது ஸஹர் உணவை எந்த அளவுக்கு தாமதப்படுத்தலாம் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செயல்முறை விளக்கம் தந்துள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஸஹர் செய்துவிட்டு சுபுஹ் தொழுகைக்கு ஆயத்தமாவோம் என்று ஸைத் பின் ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஸஹருக்கும் சுபுவுக்கும் இடையே எவ்வளவு நேரம் இருக்கும் என்று அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் 50 வசனங்கள் ஓதும் நேரம் என்று விடையளித்தார்கள். குர்ஆனை நம்ம இப்போ ஓதுறோம், அதில் ஒரு 50 வசனங்களை படிக்கிற நேரம் எவ்வளவு இருக்கும், அவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 5076, 1134, 1921, 575 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. அப்போ தமிழகத்தில் சுபுவுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும்போதே ஸஹர் செய்யும் வழக்கத்தை நம்முடைய மக்கள் மேற்கொள்கிறார்கள். அது மட்டுமின்றி ஸஹர் செய்துவிட்டு உறங்கி சுபுவுடைய தொழுகையே பாழாக்கி விடுவார்கள். நேரத்தோடு சிண்ட உடனே என்ன ஆகும், உண்ட மயக்கம் மனுஷனுக்கு தூக்கத்தில் கொண்டு தள்ளும். அப்படி தூங்கிடுவாங்க, சுபுவு கூட எந்திரிக்க மாட்டாங்க. சரியா? இது சரியில்லை. ஸஹர் செய்வது முடிந்தவுடன் சுபுஹ் தொழுகைக்கு ஆயத்தமாகும் அளவுக்கு தாமதமாக ஸஹர் செய்வது தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இருந்து வந்த நடைமுறை. 50 வசனங்களை நிறுத்தி நிதானமாக ஓதிட 10 அல்லது 15 நிமிடங்கள் போதுமானதாகும். சுபுவுக்கு 10 நிமிடம் அல்லது 15 நிமிடம் இருக்கும்போது ஸஹர் செய்யும் வழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்துள்ளது என்பதை மேற்கண்ட ஹதீஸிலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன, அந்த நேரம் நெருங்கும் வரை நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்றும் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டான். இதை போன காணொலியில் அந்த நம்பரை சொல்லியிருக்கிறேன். எனவே அதனால் எந்த வித ஒரு குழப்பமும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் என்ன பண்ணுங்க, சுபுவுடைய நேரம் ஃபஜ்ரு பாங்கு சொல்கிற வரலைக்கும் கூட நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாங்கு சொல்லிடுச்சா டக்குன்னு நிப்பாட்டிட்டு என்ன நம்ம ஒழு செஞ்சுக்கிட்டு அதுக்குரிய வேலை தொழுகைக்குரிய நேரத்தை பண்ணலாம். அப்போ அந்த நேரம் சுபுகு உதயமாகும் வரை நம்ம உண்ணலாம் பருகலாம் என்பது மார்க்கம் நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு சட்டமாக அமைந்திருக்கிறது. இதை தெளிவாக உணர்ந்து கொண்ட மக்களாக இதில் எந்த ஒரு தயக்கமும் தேவையில்லை. சரியா? நம்ம நல்ல அந்த கடைசி நேரத்தில் சாப்பிட்டா தான், அதை சாப்பிட்ட பிறகு அதை தொழுகை முடித்த உடனே தூங்கும்போது தான் நமக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும்.